இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் எல்லாம் இருக்குது. ஆயிரங்களோட என்ன இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய சந்தை தான். நாங்கள் திருநெல்வேலி சந்தையெல்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரம்மாண்டமான
மரக்கறி வியாபாரம் செய்ய விருப்பமில்லை, அவ்வளோ தேங்கி போய் கிடக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரத காலங்கள் தான் மோஸ்ட்லி சேல் ஆகிறது. நிறையவே விற்று கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆஹா, ஏன் வெக்கப்பட்டு வர்றீங்க?
அங்கே எல்லாம் மலிவுங்கோ.
உறவுகளை நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள சாவச்சேரி மரக்கறி சந்தையை பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களை எல்லாருக்குமே தெரியும் யாழ்ப்பாண திருநெல்வேலி மார்க்கெட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் சரியான பெருசு. பின்னால் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த சாவச்சேரி மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போய் பார்க்கலாம். இங்கே என்ன மாதிரி மரக்கறிகள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் எல்லாம் போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பாருங்க, மர இப்போ வெங்காயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வெங்காயம் உள்ளி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களில் கொண்டு வந்து இதில் இறக்கி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தைக்குள்ளே போவோம். ஐயா ஒரு ஆள் இப்போ தான் மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கா. ஐயா நான் சரக்கட்டுக்கு தான் காசு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
எங்கே வலிக்கிட்டாச்சு?
வீட்டை
ஆஹா, என்னென்ன மரக்கறி வாங்கினீங்க?
பைத்தங்காய், கோஞ்சி, கேரட்டு, உருளைக்கிழங்கு.
ஆ, என்னம்மா விலையில் போகுது? ஓகே இருக்குதா?
ஓ,
கரடெல்லாம் கிலோ எவ்வளோ போகுது?
கேரட்டு நூ அரை கிலோ நூற்றி ஐம்பது.
அரை கிலோ நூற்றி ஐம்பது. பரவாயில்ல, என்ன விலை ஓகே இருக்குது.
ம் கோஞ்சி அரை கிலோ நூ இருநூற்றி நூற்றி இருபத்தஞ்சி இரநூற்றி ஐம்பது.
போஞ்சி எல்லாம்? ஆஹா, அப்போ எத்தனை பேருக்கு வாங்கி கொண்டு போகிறீங்க?
நாங்கள் மூன்று பேர்.
மூன்று பேர். மூன்று பேருக்கு காணும் என்ன?
ம் ஆ
ஆஹா, அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு வேணும்? வீட்டு செலவு எல்லாம் போகுது?
இரவு பார்த்தாலும் மூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும் எல்லாம் பார்க்க.
ஆ, Okay okay.
ம்
பொருளாக இப்போ காசுன்ற பெருமாதி காசு கூட வந்தாலும் உடனே முடிஞ்சுது மேனே, கையில் நிற்கிது இல்லை போலையா?
முடிஞ்சுது. ம் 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 ரைட் ரைட்.
எல்லாருக்கும் அதுதான் கஷ்டம். சரி ஐயா, என்ன ஓகே, நன்றி ஐயா, நன்றி ஐயா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ரைட் ரைட்.
ஓகே, இதான் சாவச்சேரி சந்தை பாருங்கோ. ஐயா வார. ஆ ஐயா இடத்தை விட்டு போவோம். இங்கே மரக்கறியெல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. வேண்டிய மரக்கறிகளை நாங்கள் வாங்கலாம். இல வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்குது. வணக்கம். என்னம்மா கண்ணோட பம்புறீங்க? வணக்கம், கதைங்கோ. பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா கீரைப்பிடி, இது பொன்னாங்கானி. என்ன பொன்னாங்கானி கீரைப்பிடி எல்லாம் இதில் இருக்குது. இங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரைப்பிடி எல்லாம் இருக்குது பாருங்க. கீரைப்பிடி என்ன ப்ரைஸ் போகுது இன்றைக்கு? நூற்றி இருபதா? நூற்றி இருபது ரூபா அப்படின்னு கீரைப்பிடி போகுது. பொன்னாங்கானி ஒரு கட்டை எவ்வளவு? நூற்றி ஐம்பது. இப்படி பார்த்தீங்கன்னா பல ப்ரைஸுக்கு போகுது. கருவேப்பிலை கட்டை எவ்வளவு? நூறுரூவா போடலாம். ஓகே. ரொம்ப ரொம்ப இல்லை வாசமாக இருக்குமே போட்டா இறைச்சி கறிகளுக்கு இல்லை. எவ்வளவு? நூறுரூவா. ஆ ஆ எல்லா விலைக்கும் இந்த இருக்காம் என்ன? Okay okay. இது இது என்னம்மா?
இல்லை.
புதினா எவ்வளவு போகுது? புதினா
நூறுரூவா கட்டு.
கட்டு நூறுரூவா படி கொடுத்து கொண்டிருக்கிறேன். புதினா பாருங்க, இதுதான் ஒரு கட்டு. ஏன் சின்ன நேரம் புதினா விலை கூடவா?
ஓ,
ஆஹா. இப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விலை நிலவரங்கள் நிலவரங்கள் எல்லாம் இருக்குது. எவ்வளோ காலமாக நம்ம சந்தையில் வேலை செய்றீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷம். என்ன மாதிரி வாழ்க்கை செலவெல்லாம் அப்படி போகுது?
இதுதான் உழைச்சி ஜீவிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆஹா. அக்கா அக்கா வாங்க வாங்க, ஆள் கஸ்டமர் போகிற. சரிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் எல்லாம் இருக்குது. அம்மா என்ன மாங்காய் இது?
வாண்டிமா பாண்டி பாண்டி
என்ன மாங்காய்? எவ்வளவு?
ரெண்டு முப்பது ரூபா.
முப்பது ரூபா. ஒன்று முப்பது ரூபா. ஒன்று பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அப்படி கொடுத்து கொண்டிருக்கணும்.
இல்லை மலிவு மாங்காய், மலிவு மாங்காய் இப்போ.
என்னண்டு? ஆஹா.
ம்
அம்மா எவ்வளோ காலம் வியாபாரம் செய்கிறீங்க?
நான் அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆச்சு.
ஆஹா. அப்போ எங்கே இந்த மரக்கறிகள் எடுத்துக்கொண்டு வர்றது?
ஓ, இஞ்சான் பண்ணுறோம்.
இங்கே தான். என்ன வியாபாரிகள்ட்ட விவசாயிகள்ட்ட இருந்து வாங்குறீங்களா?
எல்லா இடமும் வேணும். வியாபாரியும் கொண்டு வந்து வரோம், தோட்டக்காரரும் கொண்டு வந்து வரோம்.
ஆ.
ஓ,
அப்போ எத்தனை மணிக்கு வர நீங்கள் சந்தைக்கு?
ஏழு மணி ரெண்டு மணிக்கு போகும்.
போகிறது? ஆ, ஏழுலேருந்து ரெண்டு வரைக்கும் தான் வியாபாரம். என்ன
வியாபாரம் இல்லை இப்போ. நாங்கள் ஆறு மணி எல்லாம் போவோம். இப்போ வியாபாரம் இல்லை, அப்படியே ரெண்டு மணி விட்டு போவோம்.
கஷ்டம்தான்.
சரியான கஷ்டம் இப்போ.
ம்.
இப்போ ஆக சரி கஷ்டம் கஷ்டம்.
ஒரு நாளைக்கு அம்மா எவ்வளோ உங்களுக்கு செலவு வரும்?
எனக்கும் எனக்கு என்ன இல்லை விட இல்லை.
ஓ, பிஸ்கெட்டையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பொழுது போகுதா?
ஓ, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கிலோ வரும் எனக்கு.
ஆ ஆ. லாபம்ண்டா எவ்வளோ உழைப்பீங்களாம்மா?
நான் எங்கே இப்போ உழைக்கலாம், இப்போ ஆயிரம் உழைக்கலாம் கஷ்டம், இப்போ கஷ்டம்.
ஆஹா. வரவுக்கு மேலே செலவு போகுது. ஆ சரி அம்மா, என்ன நன்றியா.
ஓ ம்.
இதில் இலவகையெல்லாம் விற்று கொண்டிருக்கேன். தொடர்ந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வெங்காயம் எல்லாமே இருக்குது பாருங்க. வெங்காயங்கள் மூட மூடையாக வந்து இதில் இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா கதைப்பீங்களா? யார் கதைப்பீங்க இருக்குல்ல? இங்கால ஐயா பாருங்க, வெங்காயம் எல்லாம் மூட மூடையாக கொண்டு வந்து வச்சு ஐயா விற்று கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அப்போ எவ்வளோ காலம் ஐயா சந்தை?
நான் இப்போ கொஞ்ச நாள் தான் இது வேறு ஆள் இந்த கடை.
ஆஹா.
நான் சம்பளத்துக்கு இருக்கிறேன்.
அவ கிலோ சின்ன வெங்காயம் எவ்வளோ போகுது ஒரு கிலோ?
நூறுரூவா இங்கே, இது நூறுரூவா.
யாழ்ப்பாணமா இல்லாட்டி வெளி மாவட்டமா?
இது இங்கே யாழ் மாவட்டம்.
யாழ் மாவட்டம் தான். பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயம் முந்நூறுரூவா வரும் Kilo.
முந்நூறுரூவா. ஆஹா. Okay. Kilo போகுது என்ன முந்நூறுரூவா?
கிலோ முந்நூறுரூவா.
ஓகே ஐயா. எல்லாம் வெங்காயம் எடுத்துக்கொண்டு வர நீங்கள்?
எங்களுக்கு இங்கே கொண்டு வந்து தருவீங்க.
ஆ, இங்கேயே ஒன்றா தருவீங்க. ஆ சரி. அப்போ எத்தனை கிலோ இப்போ எடுத்து வச்சிருக்கிறீங்க விற்பனைக்காக?
அது நியாயமாக கிடக்கு. ஆயிரம் கிலோ வரும்.
ஆயிரம் கிலோ கூட என்ன? ஆஹா.
எல்லாம் ஷோக்கில் கிடக்கு.
சொக்லையும் இருக்கு.
அது ஆர்டர் வரைக்குள்ள நாங்கள் வேணான்னு சொல்லிடலாம், எடுக்கத்தான் வேணும். இல்லை ஓ இல்லாட்டி இப்போ இந்த ஆர்டர் வேறு ஆக்களுக்கு போகணும்.
அப்போ தொடர்ந்து ஒன்று தருவீங்க. என்ன விலை குறையக்குள்ள பெரிய நட்டமும் வந்துருப்பேன் உங்களுக்கு.
ஓ விலையா இருக்க இப்போ ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு கொடுக்கலாம். மலிஞ்சா லாபமும் குறைவு.
சரி ஐயா, சரி ஐயா.
சரி, வணக்கம்.
தொடர்ந்து இங்கால உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்குது. உருளைக்கிழங்கு கிலோ எவ்வளோ போகுது ஐயா? இருநூறு. உருளைக்கிழங்கு கிலோ இருநூறுவா அப்படி போய் கொண்டிருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே சந்தையில் தேவையான எல்லா மரக்கறிகளையும் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய சந்தை தான். நாங்கள் திருநெல்வேலி சந்தையெல்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பிரம்மாண்டமான சந்தை. பாருங்க எவ்வளோத்துக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி. அண்ணா கதைப்பீங்களா? வரலாமா உள்ளுக்கு?
வாங்க வாங்க.
அண்ணா இன்றைக்கு மிளகா எவ்வளோ போகுது கிலோ?
மிளகாண்டைக்கு நூற்றி எண்பது இருநூறு.
ஆ
ஆ போய்
அங்கே என்ன மிளகா எல்லாம் வாருது? வெளி மாவட்டமா இங்கேயா?
இல்லை இல்லை, இங்கே தான் தான் இங்கே தான் சாவச்சேரி மிளகா, யாழ்ப்பாணம் தான் தான்.
யாழ்ப்பாணத்தை இருந்தா.
ஆ
வெளி மாவட்டத்தை நீங்கள் என்னென்ன வாரது அண்ணா?
வெளி மாவட்டத்துலேருந்து வரேன்டா கேரட் வரும், கேரட் வரும், தக்காளி பழம் வரும், கோவா வரும், போஞ்சி வரும், லீக்ஸ் வரும்.
ஆ
வெளி மாவட்டம் தான். மற்ற உள் மரக்கறிகள் வந்து பைத்தங்காய், பாவக்காயல், வெண்டிக்காயெல்லாம் வாழைக்காயெல்லாம் இங்கே தான் ஊரான்.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து விற்பனை செய்கிறதா இல்லாட்டி என்ன பெருசாக லொட்டா எடுத்து எடுக்கிறதா?
இல்லை, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொள்முதல் பண்ணி பண்ணி செய்கிறோம். நாங்கள் ஒரு நாள் எடுத்து எடுத்து ஜாமி பிஸ்னஸ்.
ஆ சந்தையை பொறுத்த மட்டும் என்ன இப்போ மோஸ்ட்லி விரும்பி வாங்குற மிளகறிகள்னா என்னென்ன? உருளைக்கிழங்கு நார்மலாக போய் கொண்டிருக்கும்.
உருளைக்கிழங்கு நம்மள ஃபுல்லாக இப்போ மக்கள் வந்து எல்லாத்தையும் விரும்பி தான் மோஸ்ட்டாக வேண்டுவார். எல்லாம் ஃபுல்லாக வேண்டக்கூடிய மாதிரி தான் சாப்பிடுவார். இப்போ
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஒதுக்குற ரெண்டு பெருசாக இல்லை தானே என்ன?
யாழ்ப்பாணத்தில் ஒதுக்குற எல்லாம் எல்லாம் விற்பனைக்குரிய மாதிரி எல்லாம் சாப்பிடுவார்.
ஆ
ஒன்றும் ஒதுக்கு மரக்கறி வந்து ஒன்றும் ஒதுக்குற மரக்கறி ஒன்றும் இல்லை.
ஆ
எல்லாம் எல்லாத்தையும் ஓட் பண்ணி வேண்டக்கூடிய சாதனமாக இருக்குது, எல்லாம் சாப்பிடுவார்.
இன்றைய நிலவரப்படி கத்தரிக்காய்லாம் என்ன ப்ரைஸ் போகுது அண்ணா?
கத்தரிக்காய் வந்து நாங்கள் முந்நூறுரூவா விற்கிறோம். தராசில் வந்து இருநூற்றி ஐம்பது இருநூற்றி இருபது கொள்முதல் செய்கிறோம்.
ஆ ஓகே.
முந்நூறுரூவா சில்லறை விற்கிறோம்.
இப்போ மழை அது இதுன்னு சொன்னால் நட்டமாக போயிடும்.
இப்போ மழை சொன்னால் மரக்கறி கொஞ்சம் தட்டுப்பாடாக வரும், கொஞ்சம் விலை கூட அதிகம் விலை கூட வரும்.
ஆஹா
ஏன்னா மழை காலங்களில் வந்து மரக்கறி வந்து பெருசாக காய்க்காதானே, அதால் வந்து சில விலையில கூடலாம் மரக்கறிகள் விலை கூடும் மரக்கறிகள்.
ஓகே அண்ணா எவ்வளோ காலம் வியாபாரம் செய்றீங்க?
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருபது இருபத்தஞ்சி வருஷமாக கிட்ட செய்கிறோம். நாங்கள்
லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கா அண்ணா?
சும்மா சரியா சும்மா அப்படியே கொஞ்சம் கூலி வேலையில விட கொஞ்சம் அதிகம் வரும், கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி கிடக்கு. கொஞ்சம் பெருசாண்டு இல்லை, சும்மா நார்மலாக எதிர்பார்க்கலாம்.
அப்போ இடத்துக்குன்னு சொல்லி ஒரு பேமெண்ட் ஒன்று இருக்குல்ல அண்ணா, அது என்ன மாதிரி அண்ணா?
ஓ நான் அது நாங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம்.
ஆ
எங்களிடம் இந்த இந்த நான் இருக்கிற வீட்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு.
ஆஹா ஒரு நாளைக்கு அதுக்கு மேலே அவ்வளோ ஆயிக்கணும் என்ன?
ஓகே
சரி அண்ணா, என்ன ஓகே நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே thanks. ஓகே நான்
எத்தனை வயசில் இந்த வியாபாரத்துக்கு வந்த நீங்கள்?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நான் செய்ய தொடங்கினா ஒரு பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசுல வியாபாரம் தொடங்கிட்டேன்.
ஆ தொடர்ந்து வியாபாரம் தான்.
அந்த ஓ அப்படியே ஸ்கூல் போய் போய் வியாபாரம் செய்து கொண்டு வந்து இப்படியே அதுவே இப்போ வியாபாரத்திலே அப்படியே ஈடுபட்டு அப்படியே செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த வருஷம் விடையில அப்படியே தொழிலே செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே, நான் thanks.
ஓகே ஓகே Okay. இங்கால பாருங்க, இங்கே அந்த பிலாக்கொட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால பிலா கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். எவ்வளோ ஐயா போகுது பிலா கொட்டை? கிலோ பார்த்தீங்கன்னா முந்நூறு அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாழைக்காய் எவ்வளோ ஐயா? அங்கால பீட்ரூட் பீட்ரூட் எவ்வளவு? எவ்வளோ? நூற்றி ஐம்பது கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இப்படி போகுது. இப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மிரக்குன்ற விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்படி இருக்குதா? ஆ, திருப்பதி போனீங்களா? எப்போ போனீங்க?
அது போய் இப்போ ஒரு கிழமையா.
ஆஹா, என்னம்மா இந்தியாலாம் சுற்றி பார்த்ததா?
ஓ,
விலையெல்லாம் என்னம்மா ஐயா அங்கே?
அங்கே எல்லாம் மலிவுங்கோ,
ஆஹா, ஏன் வெக்கப்பட்டு வர்றீங்க?
அங்கே எல்லாம் மலிவுங்கோ.
ஆஹா ஆ, போயிட்டு யாரோட தனியாக போனதா?
ஐயோ, நாங்கள் மூன்று பேர் நாலு பேர் போனோம் நாங்கள்.
சந்தையை பாருங்க, எல்லாருமே தொடர்ந்து மரக்கறிகள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த திராசில் போட்டு அந்த அளக்குற அந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த திராசில் போட்டு அளக்குற நாங்கள் பெருசாக காணக்கூடிய மாதிரி இருக்காது. இப்போ சந்தையில் தான் இப்படி அந்த திராசில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே மரக்கறிகளுக்கு குறைச்சலே இல்லை, வேண்டிய மாதிரி பார்த்தீங்கன்னா தாராளமாக நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா, இதுக்கு என்னென்ன பேர்? சுண்டங்கத்திரிக்காய். அதாவது பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் விரதகாரெல்லாம் கட்டாயமாக இது வாங்கி பொரிச்செல்லாம் சாப்பிடணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிது அரிதாகி போயிட்டு இப்போ வீடு வழியை சமைக்கலாம் பார்த்தீங்கன்னா சரியாக குறைஞ்சிட்டு வருது. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது விற்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, உங்களுக்கு வேணுமெண்டா வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா, எவ்வளோ வேணா கிலோ? விரத காலங்கள் தான் இது மோஸ்ட்லி சேல் ஆகும். என்ன ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரத காலங்கள் தான் மோஸ்ட்லி சேல் ஆகிறது. தேசிக்காய் எவ்வளோ வேணா போகுது இன்றைக்கு?
சரிக்கா, ஆயிரத்தி நானூறுரூவா விற்கிறோம்.
ஓ, கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா என்ன? இந்த தேசிக்காண்ட விலை பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி நானூறுரூவாவாம். பாருங்க விலையை. ஒரு டைமு கூட ஒரு டைமு குறையும் என்ன?
கிட்டத்தட்ட ஒரு நாலு இப்போ நாலஞ்சு நாளாக ஒரே விலை தான் போகுது.
ஆஹா, எந்தெந்த சீசனுக்கு கூடும், எந்த சீசனுக்கு குறையும்? எத்தனை மாதம் இல்லை கூடி குறையும்?
இப்போ இனி இனி விலை குறைஞ்சு கொண்டு போகும்.
ஆஹா, தையக்கெல்லாம் விலை குறையுமா?
இனி இனி விலை குறையும். அது வந்து அந்த வைகாசியிலேருந்து ஆவணி புரட்டாசி வரையும் கொஞ்சம் விலையாக இருக்கும். புறா வந்து மலிவு.
ஆ, ஓகே,
அதுக்கு முதல்ல மழை இருந்தால் அது.
சரி சரி, ஓகே அண்ணா. ஆ ஓகே, மழைக்காக.
மழை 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 இல்லாத காலத்தில் பயந்து நூறுரூவா பதினோராயிரம் விற்கிற நேரத்தில் பயத்தங்காய் நூறுரூவா எடுத்தால் விற்கிறாங்க.
ஆ
காட்டுக்கு மாட்டுக்குன்னு சும்மா அவங்களுக்கு ஒன்றும் செய்யல.
ஆ ஆ
இப்போ பழைய அந்த தோட்டக்காரன் கொண்டு வருவான், நாங்கள் எடுக்கத்தானே வேணும். அந்த காசு வந்து எல்லாம் விற்கிறாங்க.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி. இந்த நேரத்தில் கூட நிறைய மரக்கறிகள் இங்கே இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மட்டன் படி பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கெல்லாம் மரக்கறிகள்லாம் விற்று முடிஞ்சிடும். ஆனால் இந்த டைம் கூட இன்றைக்கு இங்கே நிறைய மரக்கறி இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்களா என்ன?
மக்கள் தான் இல்லை, வேண்டதை தான் சனம் இல்லை.
அண்ணா, என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் மரக்கறி வியாபாரம் தான் செய்தோம். இப்போ இப்போ ரிட்டையர் ஆகிட்டு
ரிட்டையர் ஓய்வு ஓய்வில் இருக்கிறீங்க. ஆஹா, முதல் நீங்கள் கடைகளுக்கு சேல் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வீட்டை இருந்திருக்குன்னு தானே?
இருந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு ஓரளவு ஓகே இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது மரக்கறிகள் வாங்கும்போது?
இப்போ மரக்கறி வியாபாரம் செய்ய விருப்பமில்லை, அவ்வளோ அது தேங்கி போய் கிடக்கு.
ஆ
இந்த அரசாங்கம் வந்து நல்ல எல்லாம் மலிவாக பண்ணக்கூடிய இருக்கு.
ஆ ஆ சரி அண்ணா, சரி அண்ணா.
ம் என்ன
பேர் என்ன? நான் சிரிச்சமாக இருக்கிறீங்க.
பாச்சாண்டா விளங்கும் பாட்சா.
பாட்ஷா. ஆ ஓகேண்ணா, ஓகே பாஸ்கர் அண்ணா. ஓகே ஓகேண்ணா, ஓகே நன்றியா.
ஓகே, நன்றி.
சாவச்சேரியை பொறுத்த மட்டும் இல்லை, இங்கே மரக்கறிகள் மட்டுமே இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது, ஃபேன்சி கடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கயிறுகள், அந்த பேக்குகள் எல்லாம் விற்கிற கடைகள் இருக்குது. மிளகா எல்லாம் விற்கணும் தானே, அந்த கடைகளில் பலசர கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சைட்டுக்கெல்லாம் பாருங்கள், பலசர கடைகள் இருக்குது. இதில் நிறைய மிளகா பாருங்கள், இந்த செத்தல் மிளகாலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே விற்றுக்கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நேருக்கு பார்த்தீங்கன்னா பலசர கடைகள் தான். சரி, நாங்கள் என்ன மாதிரி விழா போகுதுன்னு சொல்லி ஒரு ஐயா பிடிச்சி கேட்போமா? ஐயா இதில் பார்த்தீங்கன்னா பத்திரிகை படிச்சு கொண்டு இருக்கிற கொஞ்சம் விஷயத்தையும் தெரிஞ்சாலாக தான் இருக்குமா. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாட்டு நடப்புகள் என்ன சொல்லுது?
நான் இப்போ அண்டை கொடுத்தேன், கொடுக்கல, வேறு யார்கிட்ட கேளுங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஐயா, என்ன மாதிரி மறக்கு இதை மிளகாலாம் என்ன மாதிரி கிலோ போகுது?
சரிதானே? செத்தலோ எண்ணூறுரூவா, எழுநூற்றி ஐம்பது.
ஓ செத்தல் எவ்வளவு? ஆஹா, பல மாதிரி.
ஆமாம்,
எதை வச்சு ஐயா செத்தல் அந்த தரத்தை கணிக்கிறீங்க?
அது கொள்முதலை பொறுத்து தான் கணிக்கிறது.
ஆஹா, ஓகே ஓகே. என்ன பேப்பர் விளம்புறியா?
ஆமாம்.
ஆஹா, என்ன பேப்பரில் என்ன வந்திருக்கு இன்றைக்கு?
என்ன நாட்டு நடப்பில் எல்லாத்தையும் போடுறாங்க.
ஆ சரி ஐயா, சரி என்ன ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாலாம் இருக்குது. ஐயா இந்த விலையெல்லாம் மட்டும் சொன்னீங்கன்னா சரி, நான் வேறு ஒன்றும் கேட்க மாட்டேன்னா. அண்ணா அண்ணா ஹதைப்பீங்களா? விலை விலை மட்டும் சொல்லுங்க, வேறு ஒன்றும் வேணாம்.
அவர் கஸ்டமரப்பா.
கஸ்டமரா? ஓகே ஓகே. அண்ணா விலையில என்ன போகுது? செத்தல் எல்லாம் என்ன மாதிரி?
விலையில எனக்கு தெரியல, பொஸ் போட்டேன். நான் இப்போ வந்தா போகிறேன் நினைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே, சரி அண்ணா, சரியா ஓகே. ஆ என்ன வாங்கி கொண்டு போகிறீங்க?
ஆ ஐயோ வெங்காயம்
ஆ வெங்காயம் எவ்வளோ போட்டு வையல்?
முந்நூறுரூவா ஒரு கிலோ.
முந்நூறுரூவா. பரவாயில்லையா விலை?
ஓ மாங்காய் வண்டிட்டு போகிறேன் ஐம்பது ரூபாய், கருவாடு இருநூறுவாய்க்கு வண்டிட்டு போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏ கூட்டாளியால் காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க?
ஓ
ஆ
என்னை போட்டுறாங்க ராதா, அதான் பயம் கிடக்கு. எங்கே போகிறீங்க?
போட போகிறாங்களா அந்த டிவியில்?
சரி இதை செய்கிறீங்க, இந்த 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 கஞ்சா பவுடர் பீடியல் விற்கிறாங்களா, அவங்கள பிடிக்கிறீங்க இல்லையே. எனக்கு அவங்கள பிடிச்சா நானும் நல்லா வரும் சாவச்சேரி.
உண்மைதானோ?
ஏன்னா சின்ன பொடியெலாம் அதுலேயே பழுதாக போகிறாங்க.
என்னம்மா அம்மா, என்ன பிரச்சனை? என்ன செய்கிறாங்க பொடியல்?
ஐயோ எனக்கு மேலெல்லாம் டைப்பாக அடிக்குது, டகட கட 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 கடன்னு.
என்ன செய்கிறாங்க பொடியல்?
ஆ பொடியல் எல்லாம் சின்ன வயசுலேயே பீடி பற்றுறாங்க, கஞ்சா பற்றுறாங்க, பவுடர் அடிக்காங்க, எல்லாம் செய்கிறாங்க.
பொடியல் ஆ அதானே என்ன
இவங்களை என்னென்று பிடிக்கிறேன்னு எனக்கும் தெரியாமல் கிடக்கும், உங்களுக்கும் தெரியாமல் கிடக்கு.
இப்போ இங்கே சாவச்சேரிக்குலையோ?
சாவச்சேரிகளா?
ஆ, நீங்களே படம் இருக்கிறது.
நான் இந்த கச்சாரம் இல்லை, நான் இப்போ ஒரு வீட்டை வேலைக்கு தான் நிற்கிறேன்.
ஆஹா.
ஆ, இப்போ இந்த பிரச்சனை இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமும் இருக்குது.
எல்லா இடமும் நடக்குது. குஞ்சு
அப்போ ஜனாதிபதி சொல்லியிருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்துகிறேன்னு சொல்லி என்ன?
கட்டுப்படுத்திட்டு பிடிச்சி கொண்டு வரணும். நான் சில நேரம் போகிறேன்னா தான் எங்களை வீட்டு பக்கம் அங்கே போனால் அட்டகாசம் இப்படி தான்.
ஆ,
நான் ஓடி வரேன், அங்கே நிற்கிறேன் இல்லை, பயத்திலே வந்துடுவேன்.
எந்த இடம் எது சொன்னீங்க?
இந்த கச்சா ரோட்டில் ஓ அங்கே தான்.
அங்கே பிரச்சனையா? பொடியெல்லாம்
என்ன தம்பி தாரீங்க?
இது நான் தரையில்.
ஏ என்ன ஆக்கிங்க வெடி?
வெடிகுண்டு வெடிகுண்டு வெடிச்சு கவனம் படிச்சு போடும்.
இந்த என்ன.
பொடியல்ன்றது இங்கே இல்லை, இந்த
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
பொடியல் பிரச்சனையா?
பொடியல்ன்ற பிரச்சனை தான். என்னென்று தீக்கிறது, என்னென்று தீக்கிறது? ஒன்று சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா வரணும், பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளும் நல்லா வரணும். எனக்கு ஆசை. இந்த பவுடர்கள் கஞ்சாக்கள் அதுகள் இதுகள் பத்துறாங்களே, அவங்கள பிடிச்சி கொண்டே பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டாலும் பரவாயில்லை.
சொல்லிட்டீங்களா? நடக்குமா? நான் வந்து யூடியூப்பில் போடுவோம்.
இதை நட செய்யோம் செய்தால் நான் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி தேடி வருவேன்.
இப்போ எத்தனை வயசு படியல் இப்போ செய்கிறாங்க நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
பொடியல்ற வயசை கேட்டால் நீங்கள் பின்னால் விழுந்து போயிடுவீங்க.
இப்போ எத்தனை வயசுக்காரர்?
அது நான் என்ன செய்கிறது? இல்லை இந்த இருந்து இந்த மட்டும் அடிக்குது வயசு எனக்கு.
சின்ன படிக்கலுமா?
அப்போ வேந்த நான் பூ இப்போ நான் சொல்லுறேன்.
அப்படி பார்த்தீங்கன்னா அம்மா அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறா. இங்கால பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன். பாருங்க பழங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருக்குது. என்ன சொல்கிறது, பார்க்க அப்படி வாங்கி கொண்டு போகணும் போல் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இங்கே பழங்கள் எல்லாம் இருக்குது. ஆ ஓகே. ஆனால் பழங்கள் எவ்வளோ வேணா போகுது விலை?
எந்த பழத்தை கேட்குறீங்க?
ஒவ்வொரு பழத்தையும் காட்டிச்சுங்க என்ன பழம்னு சொல்லி.
இது கிலோ இருநூறுவா. இது விளாட்டு பழம் கிலோ இருநூறுவா.
ஆஹா.
இது கிலோ இருநூற்றம்பது ரூபா போட்டு தரலாம். இது வந்து நூறுரூவா கிலோ.
ஆ
இது வந்து வெள்ளை கொழும்பா.
வெள்ளை கொழும்பா.
ஓ, வந்து கிலோ நூறுரூவா.
ஆ இனிப்பாக இருக்கு கொஞ்சம், இனிப்பு தன்மை கூட.
ஓ, நல்ல இனிப்பு தன்மை கொண்டு இருக்குது. ம்.
ஓகே ஓகே. இதுகள் என்ன?
இது இது கருத்த கொழும்பான்.
ஆ
இதுகள் வந்து கிலோ அஞ்சூறுரூவா விற்கிறோம். என்ன தொகையாக இருந்தால் குறைச்சி போடலாம். நானூறுரூவா அப்படி போட்டு தரலாம்.
ஆ பெரிய வளம் ஒன்று இருக்குண்ணே. இது என்ன வளம்?
ஆ, இது டொமினேஸ்.
டொமினேசியன்னு சொல்லி இப்போ மோஸ்ட்லி கூட பேர் இதுதான் விவசாயம் செய்கிறாங்களே என்ன?
ஆமாம். ம்.
இது என்ன மாதிரி என்ன கிலோ எவ்வளோ போகுது இப்போ?
இது கிலோ எழுநூறுரூவா விற்கிறோம். ம்.
ஆஹா. இப்போ அன்னாசி அதுகளெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
அன்னாசி பெரிய அன்னாசி தான் இருக்குது.
ஆ
ஐநூறுரூவா போட்டு தரலாம் கிலோ.
அஞ்சூறுரூவா படி போட்டு கொடுப்பீங்க.
ம்.
ஓகே அண்ணா, சரி நன்றி அண்ணா. என்ன Okay okay.
ஆமாம். Okay.
இஞ்சால வாழைப்பழங்கள் அதுகெல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன். ஐயா பாருங்க, அந்த பிளேண்டி மடித்து வடையும் சாப்பிட்டுக்கு வந்திருக்கிறார். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஐயா கப்பல் எவ்வளோ போகுது? கப்பல் கப்பல் நானூறு.
அப்போ நானூறுரூவா,
கதலி நூற்றி ஐம்பது.
அது நூற்றி ஐம்பது ரூபா,
செவ்வாழை அறநூறுவா போகுது என்ன?
அறநூறுவா.
ஆ சரி ஐயா, சரி ஐயா, நன்றி ஐயா. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டை காட்டி கொடுறேன். சாவச்சேரி மிளகு சந்தையை ஃபுல்லாக எடுத்துட்டேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒன்று காட்டிக்கொள்கிறேன். இதில் ஸ்நாக்ஸ் விற்கிற ஷாப் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய ஸ்நாக்ஸுகளை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதுதான் சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட் பாருங்க. இந்த சைட்ல எல்லாம் ஆட்டோக்கள் எல்லாம் நிற்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது A nine road, main road. Okay guys, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Okay, bye bye, see you.